ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். அடிப்படை மாந்திரிக பயிற்சி அடிப்படை இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரையும் பயிற்சி நடைபெறும். இந்த அடிப்படை மாந்திரிக பயிற்சி பார்த்தோன்னா முதல்ல வந்து பார்த்தா முதல் முதலாக கடவுளாகப்பட்ட கணபதி. இந்த கணபதி உபாசனை, இந்த கணபதி உபாசனை யார் ஒருத்தர் இதை வந்து செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் வந்து பார்த்தா நிச்சயமாக பெரிய ஒரு அந்தஸ்து கிடைக்கும். ஏன்னா கணபதிக்கு அவ்வளோ ஆற்றல் இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து பார்த்தோன்னா அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு சாப நிவர்த்தி, மூலிகை வந்து சாப நிவர்த்தி எப்படி பண்ணுறது, மூலிகை எப்படி காப்பு கட்டுறது, எந்திரம் எப்படி எழுதுறது, அந்த மூலிகை மை எப்படி அரைக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அதில் வந்து பார்த்தோன்னா சகல விதமான மைகள் செய்யப்படும். அதே மாதிரி தொழில் வசியம், ராஜவசி மை, இந்த மாதிரி கணவன் மணி வசியம் எப்படி செய்கிறது, திருமண வசியம் எப்படி செய்கிறது, கல்வி வசியம் எப்படி செய்கிறது. அதே வந்து பார்த்தோன்னா மைகள் வந்து பார்த்தோன்னா சகல இப்போ வந்து பார்த்தோன்னா கணபதி சித்தி செய்யக்கூடிய அந்த மை, அதை வந்து நம்ம நேரடி காப்பு கட்டி மை அரைச்சி அதை உரு கொடுத்து எப்படி அதை பிரயோகம் பண்ணுறதுன்னு ஒரு முறை இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோன்னா தொழில் சம்மந்தப்பட்டது, கடைக்குங்கெல்லாம் பார்த்தோன்னா தொழில் சம்மந்தப்பட்ட அந்த அஷ்டபந்தம், அந்த அஷ்டபந்தம் எழுதி அதுக்கு அது பலி கொடுத்து அதை கழுவி அதுக்குண்டான மை வேர் வைத்து அதை பூஜை எப்படி செய்து அது எப்படி நம்ம தொழில் ஸ்தானத்தில் மாட்டினா வியாபாரம் வசி உண்டாகுன்றது அந்த ஒரு முறை சொல்லி தரப்படும். அடுத்து வந்து பார்த்தோன்னா வாகன விபத்து தடுக்கிறது, அந்த வாகன விபத்துக்குண்டான சக்கரம் மூலிகைகள், அடுத்து உயர் பதவிக்குண்டான மூலிகை சக்கரங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ராஜவசியம், அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா சகல வசிய மூலிகைகள், அதே மாதிரி சாம்பிராணி செய்யும் முறை, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா மைக்கு வந்து உயிர் கொடுத்து அந்த சக்கரத்தை எழுதி அதை பிரயோகம் செய்கிறது எப்படின்ற முறைகள் இருக்குது. அதே மாதிரி அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயம் சந்தேகங்களும் அந்த மாந்திரிக வசி மோகன ஆக்கர்ஷம் சம்மந்தப்பட்ட அத்தனை வசியம் மூலிகைகள் பற்றியும் மாந்திரிகத்தில் வசியம் என்னென்ன பண்ணணுமோ அத்தனை விஷயங்களும் சொல்லித்தரப்படும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு பார்த்தோன்னா அந்த பயிற்சியில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு வசிய குடுவை, கணபதி வசிய குடுவை, கணபதி வசிய மை, கணபதி வசிய சாம்பிராணி, கசி கணபதி வசிய விபூதி, அதே மாதிரி க ஒரு ஜெராக்ஸ் கணபதி வந்து ஒரு புக்ஸு, அடிப்படை மாந்திரிக ஒரு புக்ஸு, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அன்றைக்கி உங்களுக்கு எல்லாமே அதை கொடுத்து அதை சாயந்தரம் தீட்சை கொடுத்து உங்களுக்கு கணபதியை அப்படியே குழந்தையே அந்த குடுவிலே ஆகனம் பண்ணி உங்கள் கையிலே கொடுத்து அனுப்புவோம். அதை வச்சு உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் அடிப்படையிலேருந்து உயர்நிலை கொண்டு போகலாம். அதில் வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த விஷயந்தான் பண்ண முடியாதுன்றதுனால வசி சம்மந்தப்பட்ட அத்தனை வேலைகளும் உங்களுக்கு அத்தனை விஷயங்களும் தெல்ல தெளிவாக ஒரு நாள் அரைவாசி மாந்திரிகத்தை சொல்லித்தரப்படும். அதே மாதிரி அந்த பெண்கள் ஆண்கள் எல்லாரும் இதில் கலந்துக்கலாம். கலந்து அவங்கவுங்க இதை நன்மை மட்டும் செய்தால் நிச்சயமாக எல்லோருக்கும் இந்த கணபதி சித்தியாகி கண்டிப்பாக அவங்கவுங்க வீட்டுக்கோ இல்லை மக்களுக்காகோ பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.